எனக்கு வாய்ப்பு இருந்தாலும் நான் கலந்துக்குவேன். எனக்கு இப்போ கொஞ்சம் கால் வலி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதை பொறுத்து தான் எதை முடிவு செய்யணும்.
மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிரானவங்க கிடையாது. அங்கே கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்கே கோயில் கட்டினது தான் எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. நம்முடைய பொருளாளர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்றாக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பத்தி பேசுவதும் அதே அடிப்படை காரணம். கால் வலி சொல்றதுக்கு Edapadi காரணமும் ஒன்றே தான். உதயநிதி காரணமும் நம்ம Edapadi காரணமும் ஒன்று. என்னது? சிறுபான்மையார் ஓட்டு நம்ம அட்ராக்ட் செய்யணும், நம்மள்ட்ட இருக்கிற ஓட்டு போயிடக்கூடாது. ஆனா உதயநிதி கேஸ்ல பாருங்க, அவங்க துர்கா ஸ்டாலினுக்கு அழைப்பிதழ் கொடுத்துட்டாங்க. 23ஆம் தேதி இல்லாட்டி கூட ஒரு நாளைக்கு அவங்க போயிட்டு வந்துருவாங்க. நீங்க பார்த்துட்டே இருங்க. ராமர் கோயில் அவர் போயிட்டு வந்துருவாங்க. அம்மா போகாம இருக்கவே மாட்டாங்க. அம்மாவுக்கு பக்தி அதிகம், அம்மாவுக்கு விசுவாசம் அதிகம், சனாதன தர்மத்திலே விசுவாசம் அதிகம். துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு கட்டாயம் போவாங்க. அப்ப உதயநிதி என்ன சொல்வாரு? கம்முன்னு இருப்பார். ஆனா இப்ப உதயநிதி கவலை ராமர் கோவில் இல்லைங்க, உதயநிதி கவலை வேற மேட்ரு.
ம்.
எல்லா ப்ரிப்பரேஷன்லாம் தயாரெல்லாம் ஆயிட்டு இருந்து நாள் கூட பார்த்தாச்சு, நாள் நட்சத்திரம் பார்த்து இவரை துணை முதல்வர் ஆவர்னு வந்து ஒரு இது பிரேக் போட்டார். பிரேக் போட்டதுல அவர் கொஞ்சம் கோபமாகவும் இருக்காருன்னு கேள்விப்படுறோம், வருத்தத்துல இருக்காரு.
அதுல
அதனால்தான் தீபாவளி கூட அப்பா பார்க்க போலன்னு சில பேர் சொல்றாங்க.
ம்.
போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ஒரு dmk முதல் குடும்பத்துல ஒரு பரம்பரை.
ஓகே.
கலைஞர் இருக்கும் போது எல்லாரும் கலைஞரை போய் கால் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க பொங்கல் இன்னைக்கு. அதே மாதிரி ஸ்டாலின் எல்லாரும் போவாங்க. இந்த தரம் மாறன் பிரதர்ஸ் கூட போனாங்க, இவர் உதயநிதி போகலன்னு கேள்விப்படுறோம். வெறும் அவங்க ஒய்ஃப், அவங்க மனைவி போயிட்டு வந்தாங்க, கிருத்திகா போயிட்டு வந்தாங்க, அவங்க போல. உதயநிதி என்ன நினைக்கிறாரு? இது நம்ம திருப்பி திருப்பி நம்ம போல, நம்ம தான் அவர் ஒன்றும் போயிருக்க மாட்டாரு. ஆனா நம்ம போலங்கிறத எடுத்து சொல்லணும். இல்லைன்னா, ஏன்னா இப்ப அதிமுகவும் போட்டிக்கு வந்துட்டாங்க அதே ஓட்டுக்கு. அந்த ஓட்டை எப்படி பாதுகாக்கிறது? இஸ்லாமியர் ஓட்டு நம்மகிட்ட போயிடுச்சுன்னா என்ன பண்றது? கிறிஸ்தவ ஓட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? எனக்கு ஒன்றும் தோணல அவ்வளோ ஈஸியா டிஎம்கேலேருந்து அது உடனடியாக ஷிஃப்ட் ஆயிடும் அதிமுகக்கு, எனக்கு படலை. ஆனா இவங்களுக்கு கவலை இருந்துட்டே இருக்கு. எந்த கவலை ராகுல் காந்திக்கு இருக்குது? எந்த கவலை சரத்பவாருக்கு இருக்குது? எந்த கவலை மாயாவதி என்ன சொல்றாங்க? இப்போதைக்கு பாப்படுறதுல மசூதி தயாரானோன்னு நான் போவேங்கிறாங்க. மசூதி தயாரானப்புறம் ராமர் கோயிலுக்கு எந்த சம்பந்தம்? உள்ள பயம், இஸ்லாமியர்கள் நமக்கு எதிர்த்து போயிடுவார்களோ, இஸ்லாமியர் ஓட்டு நம்மளை விட்டு போயிடுமா, இந்த கவலை தான். பத்தி பேசுவதும் அதே அடிப்படை காரணம். கால் வலி சொல்றதுக்கு Edapadi காரணமும் ஒன்றே தான். உதயநிதி காரணமும் நம்ம Edapadi காரணமும் ஒன்று. என்னது? சிறுபான்மையார் ஓட்டு நம்ம அட்ராக்ட் செய்யணும், நம்மள்ட்ட இருக்கிற ஓட்டு போயிடக்கூடாது.
ஆனா உதயநிதி கேஸ்ல பாருங்க, அவங்க துர்கா ஸ்டாலினுக்கு அழைப்பிதழ் கொடுத்துட்டாங்க. 23ஆம் தேதி இல்லாட்டி கூட ஒரு நாளைக்கு அவங்க போயிட்டு வந்துருவாங்க. நீங்க பார்த்துட்டே இருங்க. ராமர் கோயில் அவர் போயிட்டு வந்துருவாங்க. அம்மா போகாம இருக்கவே மாட்டாங்க. அம்மாவுக்கு பக்தி அதிகம், அம்மாவுக்கு விசுவாசம் அதிகம், சனாதன தர்மத்திலே விசுவாசம் அதிகம். துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு கட்டாயம் போவாங்க. அப்ப உதயநிதி என்ன சொல்லுவாரு? கம்முன்னு இருப்பார். ஆனா இப்ப உதயநிதி கவலை ராமர் கோவில் இல்லைங்க, உதயநிதி கவலை வேற மேட்ரு.
ம்.
எல்லா ப்ரிப்பரேஷன்ல தயாரெல்லாம் ஆயிட்டு இருந்து நாள் கூட பார்த்தாச்சு, நாள் நட்சத்திரம் பார்த்து இவரை துணை முதல்வர் ஆவர்.